Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி mutton குழம்பு பண்ணிடலாங்க. ஒரு கிலோ mutton எடுத்துங்க, நல்லா மஞ்சள் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. நல்லா கழுவிட்டுங்க. அப்போ தான் கிருமி நாசினி இருந்தால் போயிருங்க. நல்ல தண்ணியில் மூணு தடவை கழுவிட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கலாங்க. வாணலி சூடானோடனே மூணு டீஸ்பூனு ரீஃபண்ட் ஆயில் விட்டுக்கலாங்க. நான் ஒரு இருபது வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். அதையும் இந்த எண்ணெய் ஆயில் வந்துங்க சூடானோன்னா வெங்காயம் போட்டுக்கலாங்க. நல்லா வெங்காயத்தை வணக்கி விட்டுறலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு அப்புறம் வீட்லேயே அரைச்ச மல்லித்தூள் இருக்குதுங்க. அந்த மல்லித்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்காங்க. போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கலங்கினோன்னே அதை எடுத்துங்க. சூடாகணுன்னே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி உங்கள் ஆப்ஷன் தான். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுத்தது ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சிடலாங்க. ஒரு குக்கர் வச்சுங்க. குக்கர் வந்து சூடானோன்னே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றினிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூனு சோம்புங்க. அதோட ரெண்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டிருக்குறேங்க. ஒரு மிளகா, பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கீற்றுங்க. mutton ஒரு கிலோவும் கழுவிட்டு வந்ததை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடலாங்க. எண்ணெயிலேயே நல்லா வேட்டுங்க. கல்லுப்பு தான் குழம்புக்கு போடணுங்க. கல்லுப்பு அந்த க மட்டனுக்கு தேவையான அளவு போட்டிருக்குறேங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்குறேங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வணக்கி கொடுங்க. ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிங்க. தோல் சீவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயிலேயே வேட்டுங்க. அதே தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெயிலேயே வந்த பிறகு இந்த பேஸ்ட்டு வந்துங்க அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை வந்துங்க பெருசில் வச்சுட்டுங்க ஹையில் வச்சிடலாம். வச்சு நல்லா குழம்பா பெரட்டி விடலாங்க. மட்டனோட இந்த பேஸ்ட்டை நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. வணங்கும் போதே ஒரு டீஸ்பூனு இஞ்சி எல்லாம் போட்டாச்சுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இதோடு வந்துங்க நான் அரை மூடி தேங்காய்ங்க, ஒரு பத்து சில்லு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் எங்கள் அம்மா இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு.
எங்கள் ஊர்லெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. குக்கர் மூடி போட்டுங்க ஒரு நாலு விசில் விட்டுறலாங்க. கோதுமை புரோட்டா வந்துங்க எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். ரெடிமேட் புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டாருங்க. அது வந்து என்னால் வந்து அடிக்க முடியாதுங்க, கை கொஞ்சம் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குதுங்க. அது எண்ணெய் லைட்டாக தேவி அதை அப்படியே தொடச்சி விட்டுட்டுங்க. அவங்க அரைப்பதை வே இது பண்ணி தான் கொடுப்பாங்க. நான் வரப்போ தான் தோசைக்கல்லில் ரெடி பண்ணிக்கணுங்க. ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம். அது ஒரு பத்து கோதுமை புரோட்டா ரெடி பண்ணிட்டேங்க. கறி வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அடுப்புலையே இருக்கட்டுங்க, மூடி வச்சிடலாங்க. எடுத்து ஒரு கலக்கு கலக்கிட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் காஃபி வேறு வேணும்னு கேட்டாருங்களா, உடனே பாலை காய்ச்சலாங்க. பாலை காய்ச்சி அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். மக்களே எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம் mutton குழம்பு. பாலை காய்ச்சிங்க அவருக்கு ரெடி பண்ணிடலாம். பாலை காய்ச்சுவேன். அப்பப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து காய்ச்சி வச்சு காஃபி போட்டு கொடுத்துர்லாங்க. அதுக்குள்ளே கரண்ட்டு வேறு போயிடுச்சுங்களா, பாருங்கள் எப்படி இருட்டாக இருக்குதுன்னு. ரெண்டு டீஸ்பூனு சன்ரைஸ் போட்டுக்கலாங்க. ரெண்டு ரூபா பாக்கெட் ஒன்று போட்டிங்கனாலே ரெண்டு டம்ளர் ஆகுங்க. அதோட ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டுக்கலாம். பால் நல்லா அரை லிட்ரு பால் காய்ச்சிருங்க. மிக்சி வேறு ஜார் இதாயிடுச்சுங்க. இன்னைக்கு கடைக்கு வேறு போகணுங்க மிக்சி வாங்குறதுக்கு. Thank you for வாட்சிங் மக்களே.